வாழ்த்துரை வழங்க திரு மாப்பு ரவி அவர்களை பள்ளி சார்பாக அழைக்கிறேன்.
பள்ளியினுடைய ஆண்டு விழாவுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, துணை தலைமை ஆசிரியர் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்து வந்து வாழ்த்துரை வழங்கி பரிசுகளை வழங்கி சென்றிருக்கின்ற வட்டார வளர்ச்சி வழங்கர் அலுவலர் அவர்களே, நம்ம முன்னாள் சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்களே, பள்ளியின் வேளாண் குழு தலைவர் துணைத் தலைவர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் சகோதரி சித்ரா அவர்களே, பள்ளியின் மாணவி மாணவிகளே, பெற்றோர்களே, இந்த பள்ளியை மிக சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் பள்ளியின் பழைய மாணவன் என்ற முறையில் இந்த கனிவான நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த பள்ளி பின்ப பின்பலமாக புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்குது. அது மிகவும் மோசமாக பாழடைந்திருந்தது. ஒரு நாள் இரவு செல்லுகின்ற பொழுது பாம்பு குறுக்கே சென்றது. நான் பார்த்தேன், ஆசிரியர்கிட்ட சொன்னேன், நீங்கள் தான் சொல்லி பள்ளிக்கூடத்தில் புது கட்டிடம் கட்டி தரணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளை ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் நான் சொன்னேன், வாயா நம்ம ரெண்டு பேரும் போய் வந்து அமைச்சர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் போய் நானும் அவரும் காலையில் போய் சொன்னேன், அது மாதிரிண்ணே பள்ளிக்கூடம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, பள்ளியில் பாம்பு நிறைய ரெண்டு மட்டும் நானே பார்த்தேன், வாத்தியார் இருக்கும் நானே பார்த்தேன், நான் பள்ளிக்கூடம் அடிச்சு புதுசாக கட்டணும்னு சொல்லி சொன்னேன். ஒரே மாசத்துல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இங்கே வந்தார், பார்த்தாரு, கட்டடத்தை கட்டுப்படுத்தி அவரே திறந்து வச்சு வாத்தியாரெல்லாம் ரொம்ப சிறப்பு செஞ்சாங்க. அதற்கு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், நம்முடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் வி ஏ ராஜேந்திரன் அவர்களுக்கும் பள்ளி மாணவர்கள் சார்பாகவும் பள்ளி ஆசிரியர்கள் சார்பாகவும் பழைய மாணவர் என்ற முறையில் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கப்புறம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வாத்தியார் டீச்சர்லாம் போயிட்டாங்க கூட ஒரு நாளைக்கு ஒரு டீச்சர் இந்த இடத்துல நின்றுக்குவாங்க. இந்த பிள்ளைகளை எப்படி அனுப்பிச்சு விடுங்க, பஸ் வருதா, லாரி வருதா, டூ வீலர் வருதான்னு சொல்லிட்டு ஆசிரியர் நல்லா செயல்படுறாங்க. காலையில் ஏழு மணிக்கு வாத்தியார் ரெண்டு பேர் வாத்தியார் வந்துடுறாங்க. வந்து இந்த பக்கம் இருக்கிற குப்பையை பூரா அவங்களே பெருக்கிறாங்க. தொட்டியில் சொன்னால் லேட் ஆகிடும் சொல்லிட்டு அவங்களே குப்பையை பெருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தா பக்கம் கண்ணாடி உடஞ்சிருந்துச்சு. என்ன சார் கீழே எதுவும் புதையல் எடுத்துன்னு சொல்லி சார் கேட்டேன். இல்லை சார் கண்ணாடி கிடந்து பாருங்க, சின்ன பையன்லாம் படிச்சு என்ன சொல்லிட்டு அவங்களே எடுத்து போட்டாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாத்தியார் இப்பெல்லாம் வாத்தியார் இருக்காங்களே அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி சார் நம்ம கோழி சார் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து பார்த்தா பூரா கழுவிட்டு இருப்பாங்க. அவர் சொல்லி கொடுத்தாரு என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவரோட நல்ல பேர் வாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த வாத்தியாரும் இருக்கிற டீச்சர்லாம் உண்மையிலே ஸோ எப்படி சொன்னாலும் அவங்களுக்கு என்ன சொன்னாலும் கூட அந்த தாகாதுங்க, அப்படிலாம் செயல்பட்டு இருக்காங்க. காலையில பார்த்தா சாயங்காலம் பார்த்தா ஒரு டீச்சர் நின்றுக்கிறாங்க. தம்பி அங்கிட்டு போய் இந்த பக்கம் வா, வண்டி வருது நின்று போ அப்படின்னு கையை பிடிச்சது அவங்க பிள்ளைங்களை மாதிரியே செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு இந்த வாத்தியாருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்து, பள்ளி மாணவர் உங்களுக்காக ஒரு கருத்து சொல்றேன். நானும் இந்த பள்ளிக்கூடத்தில் அஞ்சாவது வரைக்கும் படித்தேன். நானும் இப்போ ஆண்டு விழா கலந்துக்கிட்டு ஒரு பத்து ரூபா கிளாஸுக்காக நான் ஓட்டமாக ஓடி மண்டை உடனே இந்த காய் என்ன இருக்குது கடைசியில் நான் பரிசு வாங்க தோற்று போயிட்டேன். எனக்கு முன்னாடி நான் பரிசு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன். நல்லா படிச்சதுனால நீங்கள் நல்லா படிக்கணும்னு சொல்லி அதே மாதிரி நீங்கள் எப்படி நல்லா படிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு வருஷம் வருஷம் எப்படி பரீட்சை வைக்கிறாங்க. பரீட்சை நல்லா படித்தா பாஸ் போட்டுறாங்க, கம்மியாக படித்தா ஃபெயிலாக போட்டுறாங்க. அது மாதிரி உங்களை இது நீங்கள் எப்படி நடத்துறீங்க இருக்கா வாத்தியாரெல்லாம் நம்ம வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து நான் ஏழாவது படித்து ஒரு வருஷம் ஃபெயிலாக போயிட்டேன். அங்கே படிக்கும்போது அடுத்த ஆண்டு வந்தாங்க. வரும்போது வட்டார வளர்ச்சியில் வந்தாங்க. ஏஇஓ எல்லாம் வந்து நம்ம ஸ்கூலில் ஒவ்வொரு கிளாஸ் வந்து செக்அப் பண்ணுவாங்க. பசங்க நல்லா படிச்சிருக்காங்களா, டீச்சர் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்களா, ஆசிரியர் நல்லா சொல்லி கொடுத்தாங்களா செக்அப் பண்ணுவாங்க. நம்ம கிளாஸ் டீச்சர் வந்து நம்ம பேர் வச்சுருவாங்க. ஒவ்வொரு மாணவன் அந்த வாத்தியார் கேட்பார், நல்லா ஒரு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். அது மாதிரி என்னை கேட்டுட்டு இருந்தாங்க. நான் போன வருஷம் ஃபெயிலாக பண்ணனால என்னை அந்த தலை என்ன சாஸ் வாத்தியார் கூப்பிட்டு, ரவி தயவுசெய்து எந்த கேட்டாலும் வாத்தியார் கேட்டால் நீ சரியாக படிக்க மாட்டேங்கிற, எது கேட்டாலும் தெரியல மட்டும் சொல்லு, ஏதாவது செக்கு தப்பா பேசுனா எங்கள் எங்களுக்கு சங்கடமாக போயிடும், எது கேட்டாலும் தெரியல மட்டும் சொல்லு, வேற ஒன்றுமே சொல்லாத அப்படின்னாங்க. சரி சார் அப்படின்னு. என்னை போய் கடைசியில் போய் நின்னுக்க அப்படின்ட்டாங்க. நான் முன்னாடி உட்காந்துருந்தேன், இருந்தாலும் அவங்க வரப்ப என்னை கடைசியில் தள்ளிட்டாங்க. நான் போய் கடைசியில் உட்காந்துடுறேன். வந்தோன்னே ஆசிரியர் வந்தோடனே அவரை ஏவி வந்தோடனே உன் பேர் எழுந்திருப்பா அப்படின்னு என்னை எழுந்திருப்பாங்க. எதிர்த்து அங்கிட்டு பார்த்தேன், ஏய் உன்னே தான்ப்பா வெள்ளை சட்டை போடுற உன்னே தான் அப்படின்னாங்க. சொல்லுங்க சார் அப்படின்னு. பேர் என்ன பண்ணேன்? பேர் ரவிச்சந்திரன் சார் அப்படின்னு. எந்த ஊர்ல இருந்து வர அப்படின்னாங்க. நான் வையம்பட்டிலேருந்து வரேன் சார் அப்படின்னு. வையம்பட்டிலேருந்து வரேன் சார் அப்படின்னு. போன வருஷம் ஃபெயிலாக பண்ணேன். ஆமாம் சார், போன வருஷம் ஃபெயிலாக சார் அப்படின்னு. என்ன இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கா ஃபெயிலாக போயிட்டே அப்படின்னாங்க. உங்கள் குடும்பம் நான் ஃபெயிலாக பண்ணி நான் குடும்ப சூழ்நிலை சாப்பாடு ரொம்ப படித்து ஃபெயிலாக பண்ணேன், அதுக்காக அப்பாற்பட்டு இல்லை, ஏமா படித்து ஃபெயிலாக பண்ணி சார் பேசாமல் இருந்தேன். சார் உன்னை ரெண்டு கேள்வி கேட்பேன் அப்படின்னாங்க. சரி சார் அப்படின்னு. ராத்திரியில் காக்காவுக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னாங்க. அந்த வாத்தியார் எது கேட்டாலும் தெரியலன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ராத்திரியில் காக்கா கண்ணு தெரியுமாங்க? தெரியாது சார் அப்படின்னு. வெரி குட், பரவாயில்ல கை தட்டினாங்க. சரி அடுத்த கேள்வி, காலையில் பகலில் ஆந்தைக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னாங்க. தெரியாது சார் அப்படின்னு. வெரி குட், பரவாயில்ல வாத்தியார் சொல்லி வாத்தியாரை பாராட்டினாங்க. ஆனால் வாத்தியார் என்ன சொல்லணும், எது கேட்டாலும் தெரியலன்னு சொல்ல சொன்னாங்க. நானும் அது மாதிரி சொன்னேன், வாத்தியார் நல்ல பேர். அது மாதிரி யாரும் மக்கா படிச்சாலும் வாத்தியார் சர்வசாதாரண நினைக்க எங்கள் பசங்களாம் நல்லா படிப்பாங்க, நல்ல பேர் வாங்கி கொடுக்க கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய.